இந்த பகுதி அரும்பாக்கம். இங்கே சாலை விரிவாக்கம் நடைபெறுகிறது. அதனால் ஒரு நாற்பது அடி இருக்கக்கூடிய கட்டிடங்களை அவர்கள் உடைத்து விட்டார்கள். உடைத்து கொண்டே வருகிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. இதுபோல சென்னையிலே பல இடங்களிலே ஆக்கிரமிப்பு நடந்துள்ளது, நடந்து வருகிறது. அதை யாரும் கண்டுகொள்ளாமலே போய்விட்டது. தற்பொழுது தேவையின் கருதி இந்த சாலை எவ்வளோ தூரம் உள்ளே போயிட்டாங்க பாருங்க. அதுதான். ஏனென்றால் அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஆக்கிரமிப்பு செய்திருப்பார்கள், அல்லது தேவை வேண்டி அந்த இடத்தை வாங்கி கொண்டு சாலை விரிவாக்கம் செய்யலாம். ஆனால் எனக்கு அது பற்றி சரியாக தெரியாது. இது நான் கடந்த முறை இதே போல நண்பர்களுடைய சந்திப்பின் பொழுது பார்த்தேன். அது என்ன ஒரு ஆறு மாதத்திற்கு குறைவாகவே இருக்கும். இப்பொழுது மறுபடியும் நாங்கள் செல்கிறோம். அதே நிலையில்தான் இருக்கிறது. ஆனால் அந்த உட உடைந்த கட்டிடங்களை எல்லாம் எடுத்துவிட்டு இப்பொழுது புதிய கட்டிடங்களை யோ கரூர் வைசியா பேங்க் உள்ளே போய்விட்டது. இப்படித்தான் நடக்கின்றது. ஆக்கிரமிப்பு செய்தால் என்ன நடக்கும்? அரசு அதிகாரத்தை பயன்படுத்தும். அது எந்த அரசாக இருந்தாலும் வேறு வழி இல்லை. தோ இதையெல்லாம் மாற்றி விடுவார்கள். இந்த இடத்திலே இருந்து அப்புறப்படுத்தி விடுவார்கள். மற்றவருடைய சொத்துக்கு ஆசைப்படும் பொழுது, அதை கைப்பற்றும் பொழுது அரசு செய்யக்கூடிய நடவடிக்கை தான் இதெல்லாம். செய்வன திருந்தச் செய் என்று சொல்வார்கள். அப்படி திருத்தமாக நாம் செய்தால் இது போன்ற விளைவுகளை நாம் சந்திக்க வேண்டாம் என்ற ஒரு அறிவுறுத்தலோடு அது வெளிப்படையாக எல்லோர் கவனத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இன்று ஞாயிற்றுக்கிழமைதான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினைந்து விடியற்காலை அல்லது காலை ஆறே முக்கால்.